வணக்கம் மாணவர்களே, இன்று 10ஆம் வகுப்பு இயற்பியல் அலகு 5 ஒளியியல் தீர்க்கப்பட்ட கணக்கீடுகள். இதில் உள்ள முதல் வினா பார்க்க போகிறோம். 90 ஹெர்ட்ஸ் அதிர்வெண்ணை உடைய ஒளி மூலமானது ஒளியின் திசைவேகத்தில் 1/10 மடங்கு வேகத்தில் ஓய்வு நிலையில் உள்ள கேட்குணரை அடைகிறது. கேட்குணரால் உணரப்படும் அதிர்வெண் என்ன? ஒளி மூலத்தின் அதிர்வெண் கொடுத்துருக்காங்க, அதை 19 ஹெர்ட்ஸ்ன்னு எழுதிக்கோங்க. ஒளி மூலத்தின் திசை வேகமும் கொடுத்துருக்காங்க, அது வந்து விஎஸ்ன்னு போட்டுக்கோங்க. ஈக்குவல் டு 1/10 we, அதாவது ஒளியின் திசை வேகத்தில் 1/10 மடங்கு போகுது. கேட்டுணரால் உணரப்படும் அதிர்வெண் என்ன? அதிர்வெண்ணுங்கிறது என் டேஸ், அதை அப்படியே எழுதிக்கோங்க. இப்போ இதுக்குள்ள ஃபார்முலா என்னன்னு பார்த்தீங்கன்னா N dash equal to V by V minus VS into N. சரியா? கொடுத்துருக்கப்பட்ட டேட்டாவை அப்படியே நீங்கள் சப்ஸ்டியூஷன் பண்ணுங்க, அதாவது பிரதிடுங்க. இப்போ ஒளியின் திசைவேகம் வி தான். இப்போ ஒளி மூலத்தின் திசைவேகம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 1/10. அதை எப்படி எழுதிக்கலாம்? We by 10ன்னு எழுதிக்கலாம். 1 இன்ட்டு we we தானே, சரியா? ஒளி மூலத்தின் அதிர்வெண் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 90 கொடுத்துருக்காங்க. அதை நம்ம எப்படி எழுதிக்கலாம்? 90 இன்ட்டு 90ன்னு எழுதிக்கலாம். அடுத்து இதுக்கு நம்ம கிராஸ் மல்டிபிகேஷன் பண்ணலாமா? இங்கே 1 தான் இருக்குது. கிராஸ் மல்டிபிகேஷன் பண்ணால் என்ன வரும்? குறுக்கு பெருக்கல் பண்ணால் 10 வி, சரியா, மைனஸ் we 10 என்ன செய்யலாம்? பொதுவாக போட்டுக்கலாம், சரியா? இன்ட்டு என்னது? 90. இப்போ 10 வியை மைனஸ் பண்ண, அதாவது ஒரு வியை கழிச்சோம்னா என்ன கிடைக்கும்? 9 வி, 9 வி கிடைக்கும். பை என்னது? 10 இன்ட்டு என்னதான் இருக்குது? 90 தான் இருக்குது, சரியா? இப்போ இது வந்து எங்கே போய் பெருக்கும்? இந்த வியில் போய் பெருக்கும், சரியா? இல்லைன்னா தலைகீழா மேலே கொண்டு போனால் இதோட தலைகீழியாக எழுதலாம். அப்புறம் 10 we by 9 we, சரியா? 10 we by 9 we into என்னது? 90. விக்கு விக்கு என்ன ஆயிரும்? கேன்சல் ஆயிரும். 10 பை 9 இன்ட்டு என்ன இருக்குது? 90 இருக்குது. ஓரம் போதா 9, 10 9 100. 10 இன்ட்டு 10 எவ்வளோ வரும்? 100 தான் வரும், சரியா? 100 ஹெர்ட்ஸு, அதை கண்டிப்பாக போடணும். அதிர்வெண் தானே கேட்டிருக்காங்க. அதாவது கேட்குணரால் உணரப்படும் அதிர்வெண் அப்படின்னு போட்டு எழுதிடணும். 100 ஹெர்ட்ஸு ஆகும்.